8th old Tamil second டேர்மில் தேம்பாவணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க வீரமாமுனிவர் பற்றி. நகைசெய் தன்மையினம் பெலீஇத் தாய்துகில் பகைசெய் நெஞ்சமும் பற்றலு மென்றுற முகைசெய் மேனி தழுவி முத்திட்டலுங் குகைசெய் யின்பெழக் கோலமிட் டொத்ததே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய பொருள் பார்ப்போம். குழந்தை இயேசு புன்னகை பூத்தார். அதனை கண்ட தாய் மரியாளின் மனத்தில் மகிழ்ச்சி பொங்கி எழுந்தது. தீவினையை பகைத்த தன் நெஞ்சத்தில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் கலந்து பூ போன்ற மேனியுடைய திருமகனை அணைத்து முத்தமிட்டாள். இக்காட்சி அன்பு மேலிடக் குகை ஒன்று குனிந்து கோலமிட்டது போல் இருந்தது. இதோட சொற்பொருள், நகை அப்படின்னா புன்னகை, முகை அப்படின்னா மொட்டு, மேனி அப்படின்னா உடல். அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். பெயர் வீரமாமுனிவர், இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி, பெற்றோர் கொண்டல் போபெஸ்கி, எலிசபெத், பிறந்த நாடு இத்தாலி, அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். சிறப்பு: 30ஆம் வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தமை. இயற்றிய நூல்கள் ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மாள் அம்மானை. அடுத்து இவருடைய காலம் 8/11/1680 முதல் 4/2/1747 வரை. நூல் குறிப்பு பார்க்கலாம். தேம்பாவணி, தேம்பா கூட்டல் அணி, வாடாத மாலைன்னு அர்த்தம். தேம்பாவணி, தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, தேன் போன்ற இனிய பாடல்களான மாலை அப்படின்னு பொருள். இந்நூல் இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இந்நூல் கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. இந்நூலில் 3 காண்டங்களும் 36 படலங்களும் உள்ளன. பாடல்களின் எண்ணிக்கை 3615. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள இப்பாடல் மகவருள் படலத்தில் உள்ளது. எந்த படலம்னா மகவருள் படலத்தில் உள்ளது. காண்டம் வந்து 3 காண்டம், படலம் 36, பாடல்கள் வந்து 3615. இவ்வளோதான் 8th old தமிழில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வீரமாமுனிவரை பற்றி 10th தமிழில் இயல் 9ல் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.